அருணத்தில் இருக்கும் அனைவருக்கும் இயக்கம் புரத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் ஒரு திரைப்படத்தின் வெற்றி விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா மேடை என்னுடைய திரைப்பயணத்தில் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலே ஆகிடுச்சு மௌனம் பிஞ்சியது தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வெற்றிகுள்ளாக நடந்ததும் இல்லை நன்றியறிவுக்கும் நடந்ததும் கிடையாது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளே தான் முறையும் கிடந்திருக்கேன் அது பருத்தியனுடைய வெற்றியாக இருக்கும்போது சரி வணிக ரீதியாக தோல்வியை தந்தாலும் அப்போ வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கேன் வெளியே வர்றதுன்னு நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவாக வந்து திரைக்கு கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் நான் அதை பார்த்துட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் அதை பார்க்குற பழக்கங்களில் அது தேட்டரில் என்ன இருக்கோ அது ஷோவில் கூட போய் நிற்கிறதில்லை அந்த பழக்கம் என்னென்ற விஷயங்கள் தான் எனக்கு அதுக்கு காரணம் என்னென்னா நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்குது இந்த நல்ல நேரத்தில் அதை பற்றி வேணாம்னு நினைக்கிறேன் நான் ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதன்முறையாக நான் மாறி கூட ரெண்டு மூணு இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முதல்ல இங்கே நீங்கள் பிரசுவ இங்கே பார்க்கும்போது கூப்பிட்டாரு இல்லை சார்னா வரல சார் நான் வரல ஐடியா ஐடியாவில் போ பொ பொதுவாக போக மாட்டேங்க அப்படின்னு அப்புறம் மராதநாடு திருநெல்வேலி தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தார் அப்போ போயிருக்கும் பொழுது அப்பவும் நான் போகலை அப்புறம் டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க அந்த டீம் போயிருக்கும் போது மாறியை பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்ருக்கேன் அது முடிஞ்சு மராதார் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இனத்தையும் என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சென்னை நம்ம ஊருக்கு வந்துருக்காங்க தேட்டருக்கு போனேன் அப்போ மாறி கூப்பிட்டாரு சார் அப்போ நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்க நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணும் தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்துருந்தால் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்துருப்பேன் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னென்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்கள் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் நான் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றியும் இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைச்சிக்கிட்டே இருக்குது சாமியாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்கள் எந்த திரைப்படத்துல பகலில் பர அது இரவில் மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகலில் போனால் ஆள்கள் நிறையா இருப்பாங்கன்னு இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும் இது ரெண்டை பற்றியும் படம் எடுக்கலாம் ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தர் படம் என்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்க்கருத்து இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேன் இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம் அப்படியே அடி வாங்கிட்டே இருக்க அப்படின்னா திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கேருந்து இருந்துடா வருது தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தால் நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிறேன் நாங்கள்லாம் பெரிய மனுஷனாகவே இங்கே அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்திங்களா நான் ரொம்ப ஆபத்தமாக பாருங்க அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார் எல்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அதில் அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்குது அதில் இது வேறு நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலேயே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சிருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறார் உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்டில் எடுத்துட்டு வர என்ன அப்படித்தானே நீ சட்டப்படணும் அதை விட்டுவிட்டு ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட திறனி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆத்மா உங்களால் பயன்படுத்த முடியலன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்காக இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல எனக்கு தெரியல நான் அங்கே இருக்கணும்னு தெரியல அதனால் நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்தித்து பேசணும்னு நினச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கணும் அது எனக்கும் அமைஞ்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைச்சிருக்கு இன்னும் திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படி பைசன் வந்து தான் அமைச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க இது வந்து மாரின்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தேர்ந்தெடுத்ததாக தான் நான் பார்க்குறேங்க இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியல ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா யார் சிறப்பாக செஞ்சுருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் கேரக்டான இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் வளர்கிறேன் நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்போமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தையும் பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துடுச்சு என்னோடய டைரெக்ஷனில் வந்து கேமராமேன் எலிலோடையும் மியூசிக் டைரக்டர் யுவாஷோடையும் திலீப் சூப்பர் சேர்ந்து ஒரு படம் பண்ணிவிட்டார் என ரொம்ப கம்ஃபர்ட்ஜோம் இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார் அவர் அவர் தான் அந்த பீசையெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால்சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவரை அடிக்கிற காட்சி அவர் அப்புறம் பைக் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேரை பார்த்துருப்பார் அவரு அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாதிரி சொன்னாப்பில்லாம் கட்டை இருக்கு சார் கட்டை இது எடுத்துருக்கீங்க ஏங்க கட்டையை கரெக்டாக வைக்க எந்த கட்டைங்கன்னு இல்லை சார் டம்மி தான் சார் இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க டேன் பண்ணி நிற்கிறேன் நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க வேறு கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டை எடுத்துருங்க அண்ண சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு எதையும் தெரியாது என்ன அதனால சொல்கிறேன் நான் நான் எடுத்து வேகமா பார்த்துக்கலாம் சார் டம்மி தான் ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசல்டேரக்டர் கொஞ்சம் சார் டைரெக்டருக்கு டென்ஷனாக இருந்தாலும் அசன்டேரு மாற்றி விட்டு வாங்கல அதனால திரும்ப திரும்ப ரோடு பார்த்துக்கிட்டேன் கட்டையே நான் கட்டையே கட்டையை எடுத்து அடித்தா ஷார்ட் நல்லா வந்துருக்கு மாறி சிரிச்சுட்டேன் மாறிட்டேன் அது மாதிரி சொல்லுறாப்புல சார் எல்லாரையும் பாடம் படித்துட்டாப்புல சார் இந்த மாஸ்டர் கூட இருந்துச்சு சார் நான் வந்து திலீப்பே பார்க்குறேன் தான் அப்படியே இருக்காப்புல கண்ணு லேசாக கலங்கி இருக்கு ஆனால் என்னடா இவ்வளோ பேர் இவ்வளோ பேருக்கு நான் திலீப் நீங்கள் சொன்னதனால தான் நான் சொல்கிறேன் இல்லைன்னா சொல்லியிருக்கேன் ஆட்டான் அப்படியே நிற்கிறாப்புல தான் துண் டோட்டே

சொல்லி மாறி மாறி எதாக இருந்தாலும் இதுலயே முடிச்சிருங்க மூணாவதுல நல்லது நல்லதுங்க அப்படின்னு அப்படி நடந்தது மாஸ்டரோட அஸ்டண்ட்டு பக்கத்தில் இருந்து அப்படி பார்க்குறாங்க எல்லாரும் எல்லாருக்குமே இவர் அந்த ஷார்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி கூப்பிட்டு அங்கே பாருங்கள் அஸ்டண்ட் அப்படி சீக்கிரம் அங்கே பாருங்க அப்படி பூரா மறைஞ்சு மறைஞ்சு சிரிச்சுட்டு இருக்காங்க ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸாக இருந்திருக்கு வச்சு செஞ்சுருக்காப்ல அவர் அதனால் ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டாரு அந்த பாம் அது வெடிச்சது இருக்கு இல்லையா என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு ஆமாம் திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாப்புல ஆனால் அதை வெடித்த உடனே திரும்ப உள்ள வாய்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் எழில் கேமராமேனு எழில் ரொம்ப தன்மையாகவும் இதாக போயிருக்கேன் நான் இந்த அறிமுக விழாவில் இசை முடி வீட்டு விழாவும் அறிமுக விழாவில் நம்ம நடத்தினோம் இல்லையா அதில் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் போட்டதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதான் சொன்னேன் அன்றைக்கி நான் சொன்னது பசுவயசாக கூட நான் ரசித்தேன் இந்த படத்தில் சொன்னேன் நான் இன்றைக்கு அதை தான் மக்கள் பூரா சொல்கிறாங்க துருவை சொல்லும்போது சொன்னேன் நான் நான் சேதுல பா விக்ரம பார்த்தது கூட அது போடவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிடைச்சது துருவ உழைப்பு அதனால் நிச்சயமாக துருவனுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க துருவாக இருக்கிற மாற்றுக்கருத்தே கிடையாது கேமராமேனு அதே தான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஏன்னா இந்த படத்தில் சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையரங்களை தான் பார்க்குறேன் ஆனால் அந்த இசை வெளியீட்டு விழாவில் மியூசிக் கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னேன் நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவில் சொல்லும்போதும் அப்ளாஸ் கமிடி பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீல புரோட்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்போ தான் தெரியும் நீங்கள் சொல்லணும் ரஜித் அதெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த இடவை சொல்லணுன்றதுக்காக தான் அவங்க நீலக்கல சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங்கு நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போ தான் அது தொடர்ச்சி ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனிகளும் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோடய மேனேஜர் இங்கே தான் இருக்கான் அவன் சொல்லுவான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தால் முன்னாலேயே சொல்லிடுறாங்க இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதையே இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷன்லாம் அப்ளாஸ்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் கூட போய் சேர வேண்டியது நீலம் புரட்டேஷன்ஸு தான் ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும் ரஞ்சித்துடைய தண்டகாரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு படியில் போடு சில சில வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டேன்